உண்மையிலே வேற லெவல் இருக்குது டேஸ்ட்டு. சே, அல்டிமேட்டாக இருக்குது மாப்பிள்ள.
கூப்பிட்டா வரணும்.
ஆ, இது எதுக்கு இவ்வளோ சோறு போட்டுச்சு?
நீங்க போய் எங்காவது கதையை அளந்துட்டு அளவா தான் இருக்குது.
கம்மியாக போடு.
எப்ப பார்த்தாலும் நிறையா இருக்கும்.
இங்கே பாருங்க எப்படி சோறு போட்டு கொடுத்துக்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டி கட்டியா.
நல்லா சாப்பிடுங்கம்மா. சோறு அப்படித்தான் இருக்குது. அது குக்கர் பெரிய குக்கராக இருக்குது.
ஆ ஆ என்னடி பெரிய பீரோ மாதிரி நிற்கிற.
நான் வைக்கும் போது அது களியாட்டம் ஆயிக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பாருங்க, நான் வந்து மட்டன் கடைக்கு வந்திருக்கிறேன். வந்து கறி எடுத்துகிட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம்.
தம்பி எவ்வளோ வேணுங்க?
நான் வரைக்கும் தம்பி இந்த ஆட்டுத்தலை பிடிச்சி இழுத்து விளையாண்டுருக்குறான். பாருங்க, பிடிக்கிறான் பாருங்க. ஏ, அது ரத்தத்தை பார்த்தோன்னே பயப்படுறான். ரைட்டு, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
உப்பு என்ன உப்பு என்ன
பரவாயில்லைங்க, இப்ப நல்லா இருக்குது.
நாய்க்குட்டி கூட உன்னை பார்த்து உழைக்குதுடி.
அதான் என்னன்னு தெரியல.
நான் வந்தால் உழைக்கல.
போட்டு அழுகுதா?
இல்லைங்க அத்தை, வலி இல்லைங்க.
ஏமா நாய் இவ வந்தால் மட்டும் உழைக்குது?
ம்? நாய் அது பைய தொங்க விட்டு வரங்காட்டி உங்களுக்கு
நீங்க
பாப்பா வந்து காயத்ரி மூஞ்சி காட்டி காட்டி ஞாபகம் இவ வந்தால் உழையின்னு சொல்லியிருப்பாளாட்டக்குது.
பார்க்கலையா? அது ரோட்டை கண்டு உழைக்கிறது.
நீங்க எஸ்கேப் படுத்தி விட்டீங்களா? வரும்போது அவன் வருவா உழைச்சிரு அப்படின்ட்டு.
இந்த செல்லில் இந்த பக்கம் எடுத்தாலும் எவ்வளோ கிளாரிட்டியாக தெரியுது வேறு.
அது
ஆ சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குதா?
ஆ,
இது அங்க தூங்கிட்டு இருக்கு. சரி அழுங்க, அதை கொண்டு படுக்க வை உள்ள.
ஏமா நாயே வளர்த்தக்கூடாதும்பே?
அது இந்த சுவாஸ் வேற விருப்பப்பட்டு எடுத்து வந்துருச்சு இளவரசா.
ஆ, சுகாசா. ஆ, நீ சொன்னதா?
அப்புறம் பொக்குன்னு
ஆ
அதான் எங்க நாயை பார்த்தாலும் டைகர் சாமி அப்படின்னு என்ன சொல்லிட்டே இருக்கும்.
போயிருமேன்ட்டு, குழந்தை பொக்குன்னு போயிருமேன்ட்டு விட்டுட்டு இருக்கிறதுக்கு எத்தனை ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு தெரியுமா? நான் சுத்த பத்தம் பண்ணி சாணி பால் போட்டு
ஆ, சங்கிலி ஒன்று வாங்கி கொடுக்கலாம். சங்கிலி.
டைகர்னு முக அது அருமையான சங்கிலி எங்க தொலைஞ்சதோ காணும்.
ம் ம்
இல்லை டைகர்னு கூப்பிட்டோம்னா இந்த திரும்பி பார்க்க தெரிய மாட்டேங்குது இளவரசா.
ஆ, டைகர் டைகர். என்ன காலே கரு கருன்னு இருக்குதுமா
ஆமா, அது கிளீன் கிளீன் தெரியுது. காலே கருப்புத்த பச்சைக்கால் பச்சைக்கால்.
பாருங்க, இப்போ கரு கருன்னு இருக்குது பாருங்க சேவல். ஃப்ரெண்ட்ஸ், அம்மாட்ட வந்து கறி அரிஞ்சிட்டு இருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டை பார்க்கலான்ட்டு வந்தேன். பாருங்க, ஃப்ரெண்டு தோட்டது பாருங்கள், அங்கே தண்ணி கட்டிட்டு இருக்கான் பாருங்க. அவனுக்கு தோட்டம் இருக்குது, ஏதோ ஒரு வே வேலை செய்கிறான். நம்மளுக்கு அது இல்லையே, என்ன பண்ணுறது? பரவாயில்ல, உடனே கமெண்டில் வருவீங்க, அதுக்கு தான் இப்போ சொல்லிடுறேன். ஃப்ரெண்டெல்லாம் வேலை செய்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்பீங்க, அதுக்கு தான் சொல்லிடுறேன். எனக்கு ஒரு தோட்டம் இருந்ததுன்னா நானும் வேலை செய்வேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வாங்கி செய்கிறோம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. எல்லாம் நம்பிக்கையோடு இருக்கணும். எல்லாருமே ஒரு நாள் பெரிய ஆளாக வருவோம். ஏழை பிறக்கும்போது ஏழையாக இருந்தாலும் சாகும்போது அது பணக்காரனாக சாவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பருத்தி தான் போட்டிருக்காங்க, பார்க்க வந்தேன். சரி, சின்ன பார்த்துட்டு இங்கே பாருங்க ஒரு கிணறு, பாலுங்கிணறு. சரி, பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம்.
ம், நல்லா நல்லா சுவையாக இருக்குது. இருபத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு அப்புறம் இருக்கும்ல அப்புறம்.
இருபத்தி நாலு பரவாயில்லைண்ணா.
ஆ,
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மம்முட்டியே கத்தி மாதிரி வச்சுக்கிறான் பாருங்க. வந்தால் புடனே மேலே போட்டலான்னு வச்சுருப்பான் நாட்டங்குது.
எவனை இருந்தாலும் வெட்டுவோம், எவனை வெட்டுவேன்.
வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி காடுல வந்து தண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் பூவும் இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலர் பூவும் இருக்குது, சிவப்பு கலர் பூவும் இருக்குது. பூவை பொறிச்சா காய் பிடிக்காது. காய் பருத்தி காய் இது பாருங்க, இருங்க காட்டுறேன் பருத்தி காய். ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பூ பாருங்கள் ரோஸ் கலரில் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்துட்டு கார்மெண்ட்ஸ் போகும்.
இந்த பூ பாருங்கள் மஞ்சள் கலரில் இருக்குது. இது காயாகி நீ இது வெடித்து அது பஞ்சாகி அதுக்கப்புறம் அந்த கொட்டை வந்து பருத்தி கொட்டை வந்து என்ன பண்ணுவாங்க மாட்டுக்கு?
பருத்தி அது இது பண்ண மாட்டாங்க.
பருத்தி பாலுங்கிறாங்களே, அது எது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க?
அது இதுலேருந்து வரும், பிஞ்சு பிஞ்சுலேருந்து வரும்.
இந்த இந்த காயை போடு பிஞ்சு எடுத்து அரைச்சிட்றதா? சரி சரி.
இது ஒரு பிஞ்சு வரும், அதை எடுத்து அரைச்சாங்கன்னா அது பால் வந்துடும்.
ஆ பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எத்தனைக்கு உபயோகமாகுது பாருங்க. இது இப்படியே பொரிச்சு அரைச்சா பருத்தி பால், இது வெடிச்சதுன்னா பஞ்சு.
பச்சைக்காய் சாப்பிடுவாங்க. என் பொண்டாட்டி பச்சைக்காய் பொரிச்சு சாப்பிடுவா. இந்த சிறுசாக்கிற பிஞ்சு அதை பொறிச்சு சாப்பிடுவா.
ஆமாம், நல்லா இருக்குமா? நீ சாப்பிட்டது இல்லையா?
அது நான் சாப்பிட்டதில்ல.
ஆ
முதல்ல சின்ன வயசு சாப்பிட்டுக்கிறேன், இப்போ சாப்பிடல.
ஆ ஆ ஓ, இப்போ நான் ஒன்று பொரிச்சுக்கிட்டா?
அதான் பருத்தி பால். ஆ பொரி சரி, சின்ன பிஞ்சை பொரிச்சு பொரி.
சின்னதாவா? நீயே பொரிச்சு கொடு, சின்ன காயா இதா?
ஆ
ஆ உங்கள் அப்பாவுக்கு இது
இதை உடச்சி
உடச்சி அப்படியே மென்று சாப்பிட்றதா?
ஆ ஓகே ஆ இதான் அது சாப்பிடாது நல்லா இருக்கு.
இங்கே ஆமாம், அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி. ம் ஆ அதுக்குள்ளே இருக்கிறது தான் சாப்பிடணுமா?
அப்படியே சாப்பிடாதடா, அந்த இது உள்ளே இருக்கிறத உள்ளே தான் சாப்பிடணும். ஐயோ சரி.
உண்மையிலே வேறு லெவல் இருக்குது டேஸ்ட்டு. சே அல்டிமேட்டாக இருக்குது மாப்பிள்ள, அருமையாக இருக்குதுங்க. ஓகே, வந்ததுக்கு ஒரு பருத்திக்காய் சாப்பிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை, என்ன பிரச்சனைன்னு தெரில. இதை எங்கள் அப்பா டிஷர்ட் போட்டு நிற்கிறார் பாருங்கள், அவர் தான் எங்கள் அப்பா. அவர் வண்டியில் உட்காந்துருக்கிற வந்து அவருடைய ஃப்ரெண்டு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து வெளியில் போகாத, ஃப்ரெண்டு கூட சேராதீன்னு கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் மட்டும் உங்கள் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து சுற்றுறீங்க, நான் மட்டும் சுற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். இல்லைடா, அவங்க கூட சேர்ந்து சுற்றுறீங்களா, உனக்கு ஆப்பு வச்சுட்டு தானே போகிறாங்க கடைசியில், நீ மறுபடியும் மறுபடியும் திருந்த மாட்டியா அப்படின்னு சொல்லி பேசினார். இல்லைப்பா, இனிமேல் அதெல்லாம் அவங்களால கழட்டி விட்டேன், இனிமேலாம் அந்த மாதிரி நான் கெட்ட ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர மாட்டேன். நான் வந்து இவர்கிட்ட என்ன கேட்குறேன்னா, நீங்களே எத்தனையோ பேர் ஃப்ரெண்ட்ஸுகளை பார்த்துருப்பீங்க, அதில் எத்தனை பேர் உங்களுக்கு உண்மையாக இருந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கடைசியாக இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு சில நண்பர்கள் இருக்கிறாங்க, நான் அவங்கள போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். நிறையா காமெடியாக இருக்கும். வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. என்னாச்சுன்னு தெரியல, இந்த ஃபோன் வாங்கினதுலேருந்து ஒரு ஒரு பிரச்சனையாக வருது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு, எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஆ எல்லோரும் என்னை விட்டு போட்டு சாப்பிட்ருக்காங்க.
ஆமா, நாங்க தான் சாப்பிட்டோம். நீங்களும் கூ
அது எப்படின்னு பார்த்துக்கா.
கூப்பிட்டா வரோன்னு நீங்க போய் எங்கேயாவது கதையை அளந்துட்டு அளவா தான் இருக்குது.
ஆ இது எதுக்கு இவ்வளோ சோறு போட்டுச்சு? கம்மியாக போடும்.
எப்ப பார்த்தாலும் நிறைய இருக்கும்.
இங்கே பாருங்க எப்படி சோறு போட்டு கொடுத்துக்குறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டி கட்டியா.
நல்லா சாப்பிடுங்கம்மா. சோறு அப்படித்தான் இருக்குது. அது குக்கர் பெரிய குக்கரா இருக்குது.
ஆ ஆ இது என்னடி பெரிய பீரோ மாதிரி நிற்கிற?
நான் வைக்கும் போது அது களியாட்டம் ஆயிக்குது.
ஆ ஆளும் மண்டையும் பார்த்துட்டா.
அப்படித்தான் இருக்குது. நீங்களே சொல்லுவீங்க.
ம் ஏன் மட்டன் இங்கே சிக்கன் மட்டும்தான் போட்டிருக்கிறீங்க?
இங்கதான் பெணம் சாப்பிட்றீங்கன்னு மட்டன் குழம்பு இங்கே தான் இருக்குதா?
ம் மட்டன் வறுவல் செய்யலையா?
மட்டன் வறுவல் இல்லை, குழம்பு வச்சுட்டு எலும்பு ரசம்.
சுகாஸ் ஏதோ மட்டன் வறுவல் தான் சாப்பிடுவான்னு பாப்பா சொல்லிட்டு இருந்தா.
சிக்கன் வறுவல் தான் சாப்பிடு, மட்டன்ல வறுவல் செஞ்சால் தான் சாப்பிடுவோம்.
ம்
செய்ய அத்தை தான் செஞ்சாங்களா குழம்பு?
இன்னும் உள்ளே போனோன்னே வீடியோ போட்டாச்சு. ஏன் பாப்பா? ஆ இதுக்கு தான் பம்பிட்டு உள்ளே போயிருப்பாளா இருக்குது. உள்ளே போனே வீடியோ போட்டாச்சு.
அது அப்ப இருந்து அப்லோட் ஆயிட்டு இருந்து இருக்குது.
ம்
இப்போதான் பப்ளிக் பண்ணிருக்காங்க.
யார் செஞ்சது இது வறுவல்?
வறுவல் அக்கா.
சூப்பராக இருக்குது.
ம்
நல்லா சமைச்சு பழகிட்டாலாட்டுக்குது. ம்
நல்லா சமைச்சு பழகிட்டீங்களாம்மா?
நல்லா இருக்குது, அருமையா.
வறுவல் சூப்பரா இருக்குங்களாம்மா, அருமையா.
ம்
நல்லா சமைச்சு பழகிட்டீங்களாம்மா?
பிராய்லர் கறி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு இப்போ தான் பார்க்குறேன்.
ம் அவங்க ட்ரை பண்ணோம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நாங்க ரெண்டு பேரும் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணோம்.
பண்ணிட்டீங்களா?
ஆ
நீ தான் ஜெயிச்சிருப்பிய. ஆ பார்த்தியா, ஜெயிச்சிட்டா.
அதான் எனக்கு
உள்ள ஓடுறா வருங்க அப்படியே. ம்
ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணோங்கிற நீ தான் ஜெயிச்சிருப்பிய.
ம்
இதுல
ம்
நீங்களும் இந்த ஓட்ட ஓட்டிட்டு இருக்கிறீங்க நீங்க.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா ஜெயிச்சிருப்பாளா இவன் ஜெயிச்சிருப்பாளா? பார்த்தாவே இவன் ஜெயிச்சிருப்பான்னு. ம்
அவங்களும் ஜஸ்ட் மிஸ் தானம்மா.
ஜஸ்ட் மிஸ்ஸா? ரைட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிராய்லர் சிக்கன் வறுவல், மட்டன், அப்புறம் வந்து ம் அப்புறம் கால் எட்டு வந்து கால் எங்கள் அம்மா வந்து அப்புறமா வச்சு சாப்பிட்டுக்கிருந்துச்சு.
மட்டன் மட்டன் குழம்பு, எலும்பு ரசம். ம்
அப்புறம் சாப்பிட்டுக்குவாங்க.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே இதோட விளாக் முடியுது.
ம்
லென்த்தாக வீடியோ கேட்டிருந்த அவங்களுக்கு ஆக லென்த்தாக வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.